ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 50ஆம் பாசுரம். எம்பெருமானார் திருவடிகளில் தனக்கு இருக்கும் பேரன்பை நினைத்து பார்த்து மிகவும் மகிழ்கிறார். உதிப்பன உத்தமர் சிந்தையுள் உன்னலர் நெஞ்சம் அன்றே கொத்திட மாறி நடப்பன கொள்ளை வன்குற்றமெல்லாம் பதித்த என் பொன் கவிப்பா இனம் பூண்டன பாவு தொல்சீர் எதித்தலை நாதன் ராமானுஜன் தன் இணையடியே. ராமானுஜன் இணையடியே நம் அற்பமான பலவீனங்களுக்கு மாமருந்து. எல்லா திசைகளிலும் பரவி இருப்பதாய் இயற்கையானதாகையாலே பழகியதான கல்யாண குணங்களை உடையவராய் யதிகளுக்கு தலைவராய் நாதபூதராய் இருக்கும் எம்பெருமானாருடைய சேர்த்தி அழகையுடைய திருவடிகளானவை உயர்ந்த அதிகாரிகளுடைய திருவுள்ளங்களிலே பிரகாசிக்கும் தன்மையை கொண்டன. பாஹ்ய வேதத்தை ஒத்துக்கொள்ளாதவர்கள் மற்றும் குத்ருஷ்டி வேதத்துக்கு தவறான அர்த்தம் சொல்லுபவர்கள் ஆகியோருடைய ஹிருதயமானது அஞ்சி அந்த பயாக்னியாலே தவிக்கும்படி மாறி மாறி நடக்கும் தன்மையை உடையன. சம்ருத்தமாய் பரவலமாய் இருந்துள்ள தோஷங்களெல்லாம் சேர அழித்து வைக்கப்பட்ட என்னுடைய தாழ்ந்த கவிகளாகிற பாசுர கூட்டங்களை அணிந்து கொண்டன.